ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா லெவன்த்து ஸ்டாண்டர்ட் இயல் இரண்டு அதுக்கான மொழித்திறன் பயிற்சி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் முடிச்சிட்டோம், லெவன்த்து ஸ்டாண்டர்ட் இயல் ஒன்று முடிச்சாச்சு. எல்லாம் வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துட்டு அப்புறம் வந்து இதை பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அதுக்கு கீழே வந்து வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா உடனிலை மெய்மயக்க சொற்களை எடுத்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து உடனிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படிங்கிறது வந்து படிச்சிருந்தெல்லாம் புரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு வார்த்தை கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து உடனிலை மெய்மயக்கம் பார்க்கலாம். இயக்கம் அப்படிங்கிறது வந்து உடனிலை மெய்மயக்கம். இப்போ இக்குங்கிற மெய்யெழுத்து வந்துச்சுன்னா அதே மெய்யெழுத்து கண்டினியூவாக தொடர்ந்து வருது அப்படின்னா அது வந்து உடனிலை மெய்மயக்கம். இப்போ வந்து இந்த காவை பிரிச்சிங்கன்னா இக்கு ப்ளஸ் ஆ, அப்போ இங்கே ஒரு இக்கு வருது, இங்கே ஒரு இக்கு வந்து தொடர்ந்து வந்திருக்கு, அதே மெய்யெழுத்து தொடர்ந்து வந்திருக்கு. அந்த மாதிரி அதே மெய்யெழுத்து தொடர்ந்து வரும்போது அதை நீ என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா உடனிலை மெய்மயக்க சொற்கள்னு சொல்கிறோம். அது மாதிரி இந்த பேராவில் எங்கெல்லாம் இருக்கோ அதை வந்து எடுத்து எழுதுங்கங்கிறாங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து என்னன்னு தெரிஞ்சுக்குங்க போதும். அடுத்தது வந்து வேற்றுநிலை மெய்மயக்க சொற்களை எடுத்து எழுதுக. வேற்றுநிலை மெய்மயக்கம்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கான எடுத்துக்காட்டு தந்தை. இப்போ இந்துங்கிற ஒரு மெய்யெழுத்து வந்திருக்கு. இப்போ தையை பிரிச்சிங்கன்னா இத்து ப்ளஸ் ஐ. அப்போ ஒரு மெய்யெழுத்தை தொடர்ந்து வேறொரு மெய்யெழுத்து வந்தது அப்படின்னா இந்துங்கிற மெய்யெழுத்து அடுத்து என்ன இந்த மெய்யெழுத்து வந்திருக்கு, இத்து வந்திருக்கு. இந்த மாதிரி வேறொரு மெய்யெழுத்து வந்துச்சு அப்படின்னா அதை என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா வேற்றுநிலை மெய்மயக்கம்னு சொல்கிறோம். ஓகே, இதை வந்து ஜஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்தது பாருங்க, கீழ்காணும் வடமொழி சொற்களை தமிழாக்குக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சங்கீதம், அதுக்கான தமிழ் பொருள் என்ன அப்படின்னு பாருங்க. இசை, சங்கீதம்னா இசை. அடுத்தது வந்து வித்யா, வித்யானா கலை அறிவு. அடுத்து மகாஜனம், மகாஜனம்னா பெருமக்கள். அடுத்து சாகரம், சாகரம்னா கடல். ஓகேவா? அடுத்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இலக்கண குறிப்பும் பகுபத உறுப்பிலக்கணமும் தருகன்னு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து இது இலக்கண குறிப்பு மட்டும் பார்ப்போம். பகுபத உறுப்பிலக்கணம்னு வந்து பின்னாடி வந்து வீடியோவே அதுக்கு வந்து போடுறேன். ஓகே, இப்போ வந்து பயின்றார் தொடங்கினர், இதுக்கான இலக்கண குறிப்பு என்னன்னா ரெண்டுமே வந்து படர்க்கை பலர்பால் வினைமுற்றுகள், படர்க்கை பலர்பால் வினைமுற்றுகள். ஓகே, அடுத்து பாருங்க தமிழாக்கம் தருக. ஃபர்ஸ்ட் வந்து just living is not enough, one must have sunshine, freedom and a little flower. சொன்னது யார் அப்படின்னா ஹென்ஸ் ஆண்டர்சன். அதாவது என்ன சொல்றாங்க, just living is not enough, அதாவது போதுமானதாக இல்லை. அதாவது வந்து நம்ம ஏதோ வாழ்ந்தங்கிறது மட்டும் போதுமானது இல்லை. ஒன் மஸ்ட் have sunshine, அதாவது வந்து ஒருவன் வந்து சூரிய ஒளியில் பிரகாசித்தும், ஃப்ரீடம் சுதந்திரமாகவும், அண்ட் ஏ லிட்டில் ஃப்ளவர் ஒரு சிறு மலர் போல விளங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹென்ஸ் ஆண்டர்சன் சொல்றாரு. அதாவது வந்து ஏதோ வாழ்ந்தங்கிறது மட்டும் போதாது, just living is not enough, ஏதோ வாழ்ந்தங்கிறது மட்டும் போதாது.
One must have sunshine. அவங்க வந்து ஒரு சூரிய ஒளியில் பிரகாசித்தும் ஃப்ரீடம் சுதந்திரமாகவும் ஒரு சிறு மலர் போல விளங்க வேண்டும் சொல்கிறது யார் அப்படின்னா ஹென்ஸ் ஆண்டர்சன். அடுத்து பாருங்க, in nature light creates the colour. அதாவது நேச்சர்னா இயற்கை, இயற்கையில் வந்து ஒளி என்பது வண்ணங்களை காட்சிப்படுத்துது. இயற்கையில் வந்து ஒளி என்பது வண்ணங்களை காட்சிப்படுத்துது. அதே மாதிரி இன் the picture ஓவியங்களில் வந்து கலர் கிரியேட்ஸ் the light, வண்ணங்கள் ஒளியை உருவாக்குகின்றன அப்படின்னு சொல்கிறது யார் அப்படின்னா ஹென்ஸ் ஹோப்மேன். அடுத்து பாருங்க, look deep into nature and then you will understand everything better சொல்கிற வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அதாவது டீப்னா ஆழமாக, அதாவது இயற்கையை வந்து என்ன சொல்கிறாங்க, ஆழ்ந்து நோக்குங்கள், அப்படி ஆழ்ந்து நோக்குனா எல்லாவற்றையும் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அதாவது எவ்ரி திங் எல்லாத்தையும் பெட்டர்னா தெளிவாக, அண்டர்ஸ்டாண்ட் புரிந்து கொள்ளலாம், எல்லாவற்றையும் தெளிவாக புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறவர் வந்து யாருன்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அடுத்து பாருங்க, simplicity is nature's first step and the last of art. இதை சொல்கிறது வந்து பிலிப் ஜேம்ஸ் பெய்லி. அதாவது என்ன சொல்கிறாங்க, சிம்பிளிசிட்டினா எளிமை. எளிமை என்பது வந்து என்ன சொல்கிறாங்க, இயற்கையினுடைய முதல் படி அப்படிங்கிறாங்க. எளிமைங்கிறது இயற்கையினுடைய முதல் படி. And the last of art, இதுவே வந்து கலையினுடைய இறுதி நிலை அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பாருங்க, roads were made for journeys not destinations சொல்கிறது வந்து கன்ஃபூசியஸ். அதாவது என்ன சொல்கிறாங்க, சாலைகள் வந்து ஜேர்னினா பயணம், சாலைகள் வந்து பயணம் செய்வதற்காக உருவாக்கப்பட்டவே, அவையே குறிப்பிட்ட இடங்கள் அல்ல. நாட் டெஸ்டினேஷன்னா அதுவே வந்து குறிப்பிட்ட இடங்கள் அல்ல அப்படின்னு சொல்கிறாரு. சாலைகள் வந்து பயணம் செய்வதற்காக உருவாக்கப்பட்டது, அதுவே வந்து குறிப்பிட்ட இடங்கள் அல்ல. ஓகேவா? அடுத்து பாருங்க, மயங்கொலி சொற்களை ஒரே ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. இதுதான் வந்து பார்க்க போகிறோம். நமக்கு வந்து பொருள் தெரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். இப்போ என்னன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதை வந்து அவங்க வந்து தொடரில் கொடுத்துருக்காங்க, நம்ம ஜஸ்ட் பொருள் மட்டும் தெரிஞ்சு போகும். உலை, அதாவது மன, இந்த உலை மன உளைச்சல் தீரவும் வீட்டில் உலை கொதிக்கவும் உழைக்க வேண்டும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, ரெண்டாவது இது என்ன அப்படின்னா, வலி அப்படின்னா வலிமை அப்படிங்கிற பொருளும் சொல்லலாம். வலித்தல், வலிக்குது அப்படின்னு சொல்கிறோம்னா அதுவும் சொல்லலாம். அடுத்தது வந்து வழி அப்படின்னா காற்று, வழி பாதை. ஓகேவா? அடுத்து வந்து தேர்ட் ஒன் பார்க்குறோம். கலை அப்படின்னா கவின் கலைகள். களை அப்படின்னா பயிர் களை, அது வந்து நீக்குதல் அப்படிங்கிற வந்து பயிரில் உள்ள களையை வந்து நீக்குதல்னு கூட சொல்லலாம். அடுத்து பாருங்க அப்படின்னா கழை அப்படின்னா மூங்கில். அடுத்து வந்து கணை அப்படின்னா குதிரை கணைக்கிறது. கணை அப்படின்னா அம்பு.
அடுத்து பாருங்க, குறைனா நாய் வந்து குறைக்கிறது வந்து குறை. குறை அப்படின்னா பெரிய குறை, அதாவது வந்து நான் அந்த செயலை செய்யாதது பெரிய குறையாக போச்சு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்க, பொறி அப்படின்னா சோளம் வந்து பொரித்தல். பொறி அப்படின்னா தீப்பொறி, அதை வந்து பொறி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து உங்களுக்கு இன்னைக்கான கேள்வி என்ன அப்படின்னா, பிறமொழி சொற்களை தமிழ் படுத்துக. வாடகை, உத்திரவாதம், சந்தோஷம், யுகம், தருணம். இதுக்கான விடைகளை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ் எல்லாம் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.